ரெண்டாம் ஆண்டு நிறைவையொட்டி வந்து மாபெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.
பதினஞ்சு வீதத்திலிருந்து நாற்பது வீதம் மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
முதலாம் பரிசாக வந்து ஒரு பவுன் தங்கச் செயினும், இரண்டாம் பரிசாக வந்து ஒரு பவுன் தங்கச் செயினும், மூன்றாவது பரிசாக வந்து அரை பவுன் தங்க செயினும், நாலாவது பரிசாக வந்து ஒரு துவிச்சக்கர வண்டியும் வழங்கி இருந்துச்சுன்னா பத்து பேருக்கு வந்து அரை பவுன் தங்க பவுன் வழங்கினோம். யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே இப்படி தங்க பவுன் வந்து வழங்க மாட்டினோம்.
இதெல்லாம் இப்போ வந்த புது மாடல் சிமோல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும். இது எல்லாமே ஆயிரம் ரூபா தான். இது இப்போ ஷோர்ட்டாக போடும். இது எல்லாமே வெறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
இதில் இருக்கிறது வந்து எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
இது என்ன மெட்டீரியல் வருது அக்கா?
இது வந்து டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்கு. எதை எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறு, வெறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான். பிளாசா மாடலில் இருக்கு.
ஆ, இந்த பக்கம் பாரு.
இதில் இப்போ வந்து புது மாடல். இது எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான். இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா வரும். இது வந்துன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா வரும். இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இதெல்லாம் நார்மலாக போடக்கூடிய மாதிரி. இது கோட் மாடல். இது வந்து அஞ்சூறுரூவா தான்.
ம்
இது வந்து நார்மலாகவே பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் தான். சோக்கோ மாடல். இது வந்து எதை எடுத்தாலுமே ஆயிரம் ரூபா தான்.
அக்கா இந்த இதே பேட்டர்னில் வேறு கலர்ஸ்லையும் இருக்குமா?
வேறு வேறு கலர்ஸ்.
இந்த சந்தர்ப்பத்தை வந்து நழுவ விடாமல் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுங்கள். வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்கிற அகி ரெயின்போ ஃபேஷனில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரெண்டாம் ஆண்டு நிறைவையொட்டி வந்து இங்கே நீங்கள் ஆடைகள் கொள்வனவு செய்தீங்கன்னு சொன்னால் மாபெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. என்ன மாதிரின்னு சொன்னால் கொள்வனவு செய்யும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆடைகளுக்கு வந்து இங்கே வந்து குழுக்கள் காத்திருக்குது. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கொள்வனவு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பேர் வந்து எழுதி அந்த குழுக்கள் பாக்ஸில் போடுவீங்கன்னா எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் வந்து இந்த குழுக்கள் இடம்பெறும். அந்த குழுக்களில் வந்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னு சொன்னால் பத்து பேருக்கு வந்து அரை பவுன் தங்க செயின் வந்து வழங்க போயினோம். முதலாவது ஆண்டு நிறைவையொட்டி போன வருஷம் வந்து வழங்கி இருந்துச்சுன்னா முதலாம் பரிசாக வந்து ஒரு பவுன் தங்க செயினும், இரண்டாம் பரிசாக வந்து ஒரு பவுன் தங்க செயினும், மூன்றாவது பரிசாக வந்து அரை பவுன் தங்க செயினும், நாலாவது பரிசாக வந்து ஒரு துவிச்சக்கர வண்டியும் வழங்கி இருந்துச்சுன்னா அந்த வகையில வந்து இந்த முறையும் ரெண்டாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் முகமாக வந்து இங்க இந்த மாதிரி பத்து பேருக்கு வந்து அரை பவுன் தங்க பவுன் வழங்கினோம். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி யாழ்ப்பாணத்துல எங்கேயுமே இப்படி தங்க பவுன் வந்து வழங்க மாட்டினோம். அதுவும் வந்து பத்து பேருக்கு வந்து அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இந்த குழுக்களுக்கான காலம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இருக்கிறது பன்னிரெண்டு நாட்கள் மாத்திரமே தான். நீங்கள் எவ்வளவுக்கு முந்திரீங்களோ அவ்வளவுக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு நான் சொல்றோம். சுன்னாகத்துல அகி ஃபேஷன் எங்க இருக்குன்னு சொன்னால் சரியா நீங்க சுன்னாகத்துல இருந்து தெளிப்பல போற ரோட்ல என்எஸ்பி பேங்க் இருக்கு. என்எஸ்பி பேங்குக்கு முன்னால வந்து அகி ரெயின்போ ஃபேஷன் கடை இருக்கு. இங்க நீங்க வந்தீங்கன்னு சொன்னால் இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கான காத்திருக்கிறது. அதோட மட்டும் இல்லாம நீங்க இங்க வந்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு வீதத்திலிருந்து நாற்பது வீதமான ஆடைகளின் விலைக்கழிவுகளும் வந்து காத்திருக்குது. இப்ப நாங்கள் இங்க இருக்க ஆடைகள் என்னென்ன விலைகள்ல போகுது, அதே நேரம் என்னென்ன விலைக்கழிவுன்றதை தான் பார்க்க போறோம். மறக்காம உங்க சேனலுக்கு புதுசா பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க போகலாம். இப்போ நாங்கள் அகி ஃபேஷனுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்னென்ன விலைகளில் பொருட்கள் போகுது, என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கார்டு பேமெண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நாங்கள் கடையில் போயிட்டு பார்ப்போம். சரி, எங்களுக்கு வந்து எல்லா ஆடைகளும் வந்து எடுத்து காட்ட போகிறாங்க. அக்கா தான் விலையெல்லாம் சொல்ல போகிறாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். முதலாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வந்து ஆஃபர்ஸ் வழங்கினீங்க.
ஆஃபர்ஸ்
அதே மாதிரி இந்த ரெண்டாவது ஆண்டு நிறைவுக்கு வந்து இப்படி ஆஃபர்ஸ் வழங்குறீங்க. என்னென்ன ஆடைகளுக்கு வந்து இருக்குது, அதுவும் வந்து என்னென்ன விலைகளில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஆஃபர்ஸ் எல்லாம் நார்மலாக வந்து பதினஞ்சு வீதத்துலேருந்து நாற்பது வீதம் மட்டும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ம்
சில உடுப்புகள் வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம். ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இப்படி சில உடுப்புகள் வந்து ஆஃபரில் இருக்குது.
ம்
நார்மலாக பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, நாற்பது வீத டிஸ்கவுண்ட்டும் இருக்குது.
ம் அதே நேரம் மற்றது வந்து இப்போ உங்கள்ட்ட இருக்கிறத வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஆடைகள் என்ன?
ஓ, பெண்களுக்கான சின்னாக்களுக்கு கேர்ள்ஸ் வந்து நார்மலாகவே எல்லா மாடல் ட்ரெஸ்ஸுமே இருக்குது.
பெண்களுக்கான ஆடைகள். இப்போ பாய்ஸுக்கு வந்தேன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு, சின்ன ஆ கேர்ள்ஸுக்கு வந்து எல்லாம் இருக்கும் மாடல் dress.
கேர்ள்ஸு நார்மலாகவே எல்லாமே இருக்குது.
ம் இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இப்போ பாய்ஸுக்குன்னு சொன்னால் எத்தனை எத்தனை வயசு மட்டும் இருக்கும்? இங்கே வந்து
மாதத்துலேருந்து பன்னெண்டு வயசு மட்டும் இருக்குது.
பன்னெண்டு வயசு மட்டும் இருக்குது. அதை விட பெரிய பிள்ளைகள் தான் கூட இருக்குது என்ன கேர்ள்ஸுக்கு.
ம்
Okay right. இதில் வந்து இப்போ இருக்கிறதுல வந்து கூட இந்தியன் ஆடைகள் மாடல் உடுப்பெல்லாம் கிடையாது.
இந்தியன்
என்ன பார்க்கலாமா என்னென்ன மாதிரின்னு சொல்லி முதல்ல இங்கேருந்து பார்ப்போம்.
ஓ ப்ளவுஸ் இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா வரும்.
ஆ இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ம் ம்
இதெல்லாம் இப்போ நியூ மாடல். இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. ம்
ஆ இந்த மாதிரி கலர்ஸ் என்ன? இது கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது என்ன?
ஓ,
இது பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இதில் என்னென்ன கலர் இருக்குது கூடுதலாக வந்து உங்கள்கிட்ட?
இதில் வந்து மூன்று கெங் பண்ணியிருக்கு, வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ஆ இதில் வந்து இப்போ சாம்பிளுக்கு நீங்கள் இதில் ஹேங் பண்ணிக்கிறீங்க, வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
சாம்பிளுக்கு ம்
அதே மாதிரிக்கா இப்போ இதில் வந்து என்னென்ன சைஸ்லேருந்து இருக்குது இந்த இதில் ஆடை?
இது வந்து ஃப்ரீ சைஸ், நார்மலாகவே ஃப்ரீ சைஸ் தான். ஜீன்ஸுக்கு போட, இப்போ எங்களை மாதிரி ஆக்களும் போடலாம், நாங்கள் கொஞ்சம் உடம்பான ஆக்களும் போடலாம்.
ஆ ரைட், இந்த மாதிரி. ம் இப்போ அதே மாதிரி இது கொஞ்சம் டிசைன் வித்தியாசம் என்ன?
இது டிசைன் வித்தியாசம், டிஷர்ட் மெட்டீரியல், அது கொஞ்சம் ப்ளவுஸ்.
ஆ இது வந்து ப்ளவுஸ், இது டிஷர்ட் மெட்டீரியல் என்ன?
இது டிஷர்ட் துணியில்.
துணி வந்து டிஷர்ட் துணி மாதிரி என்ன?
ம் டிஷர்ட் துணி.
ரைட் ரைட், இந்த மாதிரி
இதுலேயும் அந்த கலர்ஸுகள் இருக்குது.
டிசைன் ஒன்று தான், கலர்ஸ் வேறு வேறு இருக்கு என்ன?
கலர்ஸ் வேறு
இதுவும் வந்து சைஸ் ஃப்ரீ சைஸா
ஃப்ரீ சைஸ் தான். இதுவும் வேறு மாடல், டிஷர்ட் மாடல்.
வேறு மாதிரி டிஷர்ட் அந்த மாதிரி மெட்டீரியல். ம்
இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
ரைட் ரைட். இப்போ அதே மாதிரி வேறு அங்கே என்ன ஆடைகள் வந்து?
இது வந்து நார்மலாக ப்ளவுஸ் ஸ்கர்ட்டுக்கு ஆஃபீஸுக்கு போடுற மாதிரி.
ஆ இது வந்து ஷர்ட் மாதிரி இருக்குது என்ன கிட்டத்தட்ட.
ஓ, இதுலேயும் வந்து வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ம் ம் இதில் என்ன ப்ரைஸ் போகுதாக்கா வந்து
இது வந்துன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரம். இது ஆஃபீஸுக்கு போடுற மாதிரி நல்ல லேடிஸுக்கு வந்து.
ஓ,
இப்போ இதுலேயும் வேறு வேறு கலர் இருக்கா என்ன மாதிரி?
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ம்
இது எல்லாமே இந்த ஜீன்ஸுக்கு போடுற மாதிரி. இதெல்லாம் இப்போ நியூ மாடல் டிஷர்ட்.
ஆ இதில் இருக்கிறது எல்லாமே நியூ மாடல். Right right.
இதுலேயும் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது நிறைய.
இதே பேட்டர்னில் என்ன?
ம்
ம் இப்போ இதில் அக்கா வந்து இப்போ எல்லாமே வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கொள் வேணா செய்தால் அவங்களோட அந்த அதிர்ஷ்டத்தில் வந்து பங்கு பெறலாம் என்ன?
ஓ அது ம்
இப்போ இன்னென்ன ஆடைகள்னு சொல்லி இல்லை, இதில் இருக்க எல்லாமே.
இதில் இருக்கிற ஏதாவதுல ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்து பிறகு நாங்கள் சில உடுப்பு வந்து ஆஃபரில் போட்டிருக்கிறோம்.
ஆ இன்னும் நல்ல விலை குறைச்சி.
அதில் அந்த ஆஃபரில் போட்டிருக்கிறதுல வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டிக்கெட் குலுக்கல் முறையில் அந்த டிக்கெட் வந்து போட்டு தருவேன்.
ரைட் ரைட். இப்போ ஓகே, இப்போ இந்த பக்கம் இருக்குது.
ம் ஃப்ராக்
அப்போ அடுத்து எங்கே பார்க்க போகிறோம்? ஆ ஃப்ராக் ஐட்டம் இதில் இருக்குது. இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது, என்ன மாதிரி இருக்கா?
இதெல்லாம் இப்போ அக்கோவா மெட்டீரியல்.
ம் ஆ இந்த மாதிரி
இதெல்லாம் இப்போ நியூ மாடல். இது வந்து எல்லாமே இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா வரும்.
இது இதுலேயே வந்து வேறு வேறு கலர்ஸ் மாதிரி இருக்கு என்ன?
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. இது இதுவும் மக்கோவா தான். அது கை இல்லாமல் இது கை வச்சு வந்தது.
ஆ இது வந்து கை வச்சு வருது என்ன? இங்கே இருக்கிறது வந்து
இதுவும் ஃப்ராக் தான்.
வித்தியாசமாக இருக்குது டிசைன் என்ன?
ம் இதுவும் டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா தான்.
ம்
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
டிஸ்கவுண்டோட தான் மூவாயிரம் ரூபா போகுது என்ன?
ஓ
ஆ இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்கு என்ன? ஓகே, இதே மாதிரி இருக்குது. இப்போ அடுத்தது இங்கே வந்து டிஷர்ட் ஐட்டங்களே.
டிஷர்ட்.
இதில் வந்துருக்கிறது ஹாஃப் டிஷர்ட் மாதிரி என்ன
ஓ ஷோர்ட்.
ஷோர்ட்டாக வருது. இந்த டிஷர்ட் எல்லாம் என்ன மாதிரி அக்கா ப்ரைஸ்?
இது வந்துன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
Short T shirt இதில் வந்து சைஸில் இந்த மாதிரி வரும்.
short டிஷர்ட். இது வந்து ஃப்ரீ சைஸ்.
ஆஹா,
இதில் வந்து வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குங்க.
இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்கு என்ன?
ம்
இதில் எது இருக்கிற எல்லாமே லேடிஸ் தானே என்ன?
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி டிஷர்ட் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து மாடல் டிஷர்ட் தானே, டெனிம் ஜீன்ஸுக்கு போடுற மாதிரி டிஷர்ட் எல்லாம்.
ஆ இது எல்லாமே இப்போ வந்து நியூ மாடல்.
ஆ இந்த மாதிரி நெட் வச்ச மாதிரி என்ன?
ம் ஜீன்ஸுக்கு போடுற மாதிரி
ம் வித்தியாசமாக இருக்குது. அதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்கு என்ன?
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ் மட்டும் இதுக்குள்ள இருக்கும் நீங்கள் டிஷர்ட்டில் வந்து கூட?
இது வந்து நார்மலாக டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி நூறுரூவா அப்படி வரும்.
ம் இதில் இருக்க எல்லாமே அந்த பிரேக்கெலாம் கிட்டத்தட்ட வரும்.
ஓ ம்
ரைட் ரைட். இப்போ டிஷர்ட் பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் இதில் அடுத்ததை பார்க்க போகிறோம், ஃப்ராக் ஐட்டம் என்ன? ஃப்ராக் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த நியூ மாடல்.
ஆ இதில் பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கு என்ன?
இதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஆஹா, இவ்வளோ போகுது வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சா என்ன?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ம்
ரைட் ரைட் ரைட். கலரும் வந்து வேறு வேறு கலர்லேயும் இருக்கு என்ன?
கலர்ஸ் இருக்குது வேறு வேறு. ம்
ம் இதில் வந்து இருக்கிறது வந்து கை இல்லாத மாதிரி
ஓ கை இல்லாமல். இது பிளெயின், இது பிரிண்ட் வச்சது.
பிரிண்டட்லேயும் இருக்குது, பிளெயின்லேயும் இருக்குது என்ன?
ம்
இந்த மாதிரி. இது என்ன மாதிரி அக்கா வந்து என்ன ப்ரைஸ் மாதிரி?
இது வந்தன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா.
டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா.
ம்
அது வேறு வேறு கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ்.
இதே இதில் மேலே மட்டும் வேலை கலர் மாறுது. ரைட். இப்போ அடுத்து என்ன இருக்குது?
இதெல்லாம் ஃப்ராக்.
அந்த ஃப்ராக் என்ன இந்த மாதிரி இதில் வேறு வேறு ஆ இந்த மாதிரி ரெண்டு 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 கலர் மட்டும்தான்.
ரெண்டு இதில் ரெண்டு கலர்ஸ் வரும். ரெண்டு கலர்ஸ் தான் வரும்.
ஆ
இது வந்து ஃப்ரீ சைஸ்.
ஆ கொஞ்சம் லாஸ்டிக் போட்டது. இப்போ நாங்கள் முதல் பார்த்த மாதிரி தான் இது.
ஓ இது கொஞ்சம் இப்போ புதுசாக வந்து இப்படி ம்
ஆனால் கொஞ்சம் துணி துணி கொஞ்சம் சாஃப்டாக பளபளப்பாக இருக்குது. அந்த பட்டன் மாடல் அதில்.
பட்டின் வந்து
ம் இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அதுக்குள்ளே போகுது. ரைட், மூவாயிரத்தி அஞ்சூறு. இப்போ கலரும் வந்து வேறு வேறு கலர்ஸும் இருக்குது.
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
இப்போ ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கலர் தான் வரும் மேலே அது வேறு கலர் வரும் இருக்குது இருக்கு.
இது வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
Okay okay. ம்
இது வந்து டிஷர்ட் மெட்டீரியல்.
ஆ இந்த இது டிஷர்ட் மெட்டீரியல் என்ன
டிஷர்ட் துணி. சில பேர் வந்து கேட்பாங்க அப்படியே ஷோர்ட்டாக உடம்போட ஃபிட்டாக நிற்கிற மாதிரி.
நிற்கிற மாதிரி. ம்
அதுலேயும் வந்து வேறு வேறு கலர்ஸ்கள் இருக்குது, சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது. Right right.
இதெல்லாம் நார்மலாக போடக்கூடிய மாதிரி. இது கோட் மாடல்.
ஆ இது ஹோட் மாடல்லாம். ரைட் ரைட்.
ம் இப்படி கை இல்லாமையும் போடலாம், கோட் போட்டும் போடலாம்.
இந்த மாதிரி கை இல்லாமல் இருக்கும். இது ஹோட் மாடல்.
இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது,
ம் டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது.
ஸ்மால் சைஸ் என்னதுல இந்த ஸ்மால் மீடியம் இதுல இருக்குது.
மீடியத்தில் இருந்து இருக்குது.
சிம் அடுத்தது என்னது?
இது வந்து கொஞ்சம் ஷோர்ட், கை வந்து இப்படி பறவை கையை வந்த மாதிரி.
ஷோர்ட்.
இதுலேயும்
ஆ இதுலேயே வந்து வேறு வேறு பேட்டர்ன் இருக்கு என்ன?
ம் இது பிரிண்டட்ல வருது.
இந்த மாதிரி இது பிரிண்டடில் வருது. ம் ரைட். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
இது இங்கே ஷோர்ட் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் என்ன? ஆ இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து
இதெல்லாம் இப்போ வந்த புது மாடல்.
ம் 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 ஷார்ட் ப்ளவுஸு இதில் ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்கா போகுது?
ம் ம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. இதுலேயும் வந்து ஆ வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது என்ன நல்லா இருக்கு.
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
இங்கே பாருங்கள், பிங்க் இருக்குது, அதே மாதிரி க்ரீன் இருக்குது, அது மாதிரி இங்காலையும் இருக்குது.
க்ரீன்.
இது நல்லா இருக்கே பார்க்க, ஒரு வித்தியாசமான பேட்டர்னாக இருக்குது என்ன, சாஃப்டாக இருக்குது.
ம் இதில் ஒயிட் வேறு.
இதுலேயும் வேறு வேறு கலர்கள் இருக்கா இந்த மாதிரியா?
மற்றது இப்படி அந்த நார்மலாக போடலாம் ஸ்கர்ட்டுக்கு.
ம் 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 ஆ இந்த பாருங்கள், ஷர்ட் மாதிரியே வருது, பாக்கெட் வச்சு டபுள் பாக்கெட் வச்சு ஷார்ட் ப்ளவுஸ்.
இதெல்லாம் ஷோர்ட் ப்ளவுஸ். ம்
இந்த இது இந்த இந்த மாதிரி ஷார்ட் ப்ளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி போகுதா?
இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும் இந்த ப்ளவுஸ்.
ஆஹா ஓகே ஓகே, இந்த ப்ளவுஸ். அதே மாதிரி இங்கே வந்து என்னென்ன ஐட்டம் இருக்குது அக்கா?
இங்கால வந்து can bag, cent, watch, அங்கால பேக், இந்த லாங்காக கொழுவுற மாதிரி எல்லாமே லேடிஸ் இந்த
இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ம் இதெல்லாம் வந்து லேடிஸு லேடிஸுக்குரியது என்ன? Right right. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து பாட்டாஸ் சாண்டிஸ் வந்து.
அங்கே வந்து பாட்டா சாண்டில்ஸ் எல்லாம் ஆஃபர் இருக்குது.
இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
இது வந்து ஆயிரம் ரூபா டிஷர்ட்டுகள்.
ஆஃபரில் போட்டு ஆ இந்த மாதிரி பாஸ்கெட்டுக்கு போட்டிருக்கோம்.
ம் லேடிஸுக்குரியது.
இது லேடிஸுக்குரியதான் எல்லாமே. என்னென்ன சைஸ்லேருந்து இருக்குக்கா இது வந்து?
இது வந்து நார்மலாகவே எல்லா சைஸ்லேயும் போட்டிருக்கிறோம்.
ம்
சிமோல்ல இருந்து டபுள் எக்ஸ் மட்டும்.
இருக்குது சைஸ்.
ம் கலர்களும் வேறு வேறு இருக்குது.
கலர்களும் வேறு வேறு கலர்ஸ்லேருந்து இருக்குது.
இதெல்லாம் ஷோர்ட் டிஷர்ட்.
ம் ம்
இதெல்லாம் கொஞ்சம் இது இப்படி உடம்பானாக்கள் போடக்கூடிய மாதிரி பெரிய டிஷர்ட் வெகியாக போடலாம்.
ஆ இது கொஞ்சம் பெரிய டிஷர்ட், பெரிய சைஸு. ம் ம் ம்
வேறு வேறு கலர்ஸுகள் நிறைய இருக்குது.
சைஸும் சின்ன சைஸ்லேருந்து
சைஸும் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. இது எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
அது அந்த விலைக்கெல்லாம் போட்டிருக்கீங்க இதில் போட்டிருக்கு.
ம்
Right right. இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். அதே மாதிரி இங்கால இருக்கிற உடுப்பல், இங்கால இருக்கிற உடுப்பல் என்னென்ன உடுப்பல்?
இது வந்து கொஞ்சம் லாங்
ஆ இது வந்து சரியா லோங்காக இருக்குது. என்ன என்ன எத்தனை வயசு?
லாங்காக இது வந்து ஷோர்ட்டாக போடுறாக்கள் அங்கால இருக்குது. இது கொஞ்சம் லாங்காக போடுறவங்க இப்படி. இதில் வந்து டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
ஆ டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது.
இது வந்து புது மாடல்.
சரியா லோங்காக இருக்குது. என்ன இப்போ இதில் இருக்கிறது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது.
ம்
என்ன இங்கால இருக்குது இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது.
ம் இங்கால இது கொஞ்சம் ஷோர்ட்.
ம்
இதெல்லாம் இப்போ வந்து புது மாடல்.
ம் இதில் ப்ரைஸில் என்ன மாதிரி போகுது?
இது டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது. இதில் ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
அந்த மாதிரி போகுது.
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ம் ம்
இது இப்போ ஷோர்ட்டாக போடக்கூடிய மாதிரி.
ஆ இது வந்து டெனிம் ஜீன்ஸுக்கு ஜீன்ஸுக்கு போடலாமா? நல்லா இருக்குது இந்த இது மாடல்.
ம் ஜீன்ஸுக்கு போடலாம்.
இப்போ கொஞ்சம் ஃபேஷனாக போகுதில்ல இந்த மாதிரி மாடலில் என்ன?
ம்
இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்கா அதில்?
கலர்ஸ் இருக்குங்க.
ஆ இந்த மாதிரி பர்பிளில் இருக்குது.
பர்பிள்.
ம் நினைக்கிறேன் பிரிண்டட்டில் வர்ற மாதிரி அந்த பிரிண்டட் மாதிரி வருது.
ம்
ம் ரைட். இப்போ அடுத்தது வந்து இங்கால
இது வந்து ஷோர்ட் அக்கோவாவில் ஷோர்ட்.
ஆ அக்கோபா அந்த லேஸுன்ற பேட்டர்ன்லேயே வந்து வருது என்ன இப்படி இந்த ஷோர்ட்டாக வருது.
ம் இது வந்து எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
எக்ஸல் மட்டும் இருக்குது. என்ன குறைஞ்ச சைஸ் எதுலேருந்து இருக்குது?
ம் மீடியத்தில் இருந்து எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
மீடியத்துலேருந்து எக்ஸல் மட்டும் சைஸ் இருக்குது. ரைட் ரைட் ரைட். இந்த மாதிரி அக்கோபாவில் இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்?
மற்ற ஆஃபர்.
ஆ இதில் இருக்கிற ஆஃபர் வந்து இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு போட்டிருக்கீங்க எனக்கு இதில்.
ம் இது எல்லாமே வெறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ஆ இதில் இருக்க ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வேறு வேறு மாடலாம் இந்த மாதிரி எடுத்து காட்டுங்க.
ம் ம் இதெல்லாம் மீடியம்.
ஆ இந்த மாதிரி
இதில் வந்து டூ த்ரீ எக்ஸ்எல் மட்டுமே சைஸ் இருக்குங்க. இது பிளாக்.
ம் இந்த பிளாக்கில் நல்லா இருக்குது. இது
இது எக்ஸ்எல். அப்படி ஒவ்வொரு டூ எக்ஸ்எல் மட்டுமே சைஸ் இருக்குது. எதை எடுத்தாலுமே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதில் இருக்கிறது வந்து எது எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
Right right.
இது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
அது மாதிரி இதில் இருக்கிறது எல்லாமே ரெண்டாயிரம் ரூபாய்.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் ஃபுல் உடுப்பாக இருக்கேன்.
ம்
இதில் மாடல் வேறு வேறு மாடலாக இருக்கேன்.
ஓ வேறு வேறு மாடல், எல்லா மாடல்லையும் வேறு வேறு.
இதில் ஒரே மாதிரி தானே. ம் அதாவது இந்த பக்கம் ஹேங் பண்ணி இருக்கிறது தானே அல்லது இந்த செட் அப்படியே முழுக்க வருதா?
இந்த செட் ஃபுல்லாகவே ரெண்டாயிரம் தான்.
ரெண்டாயிரம் ரூபாயில வருது. Right, okay okay.
ம்
ம் இப்போ அடுத்தது வந்து அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தஞ்சூறுரூவாய்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தஞ்சூறுரூவாய்க்கு இருக்கிறது வந்து இந்த மாதிரி ஆர்டர். இது என்ன மெட்டீரியலில் வருது அக்கா?
இது வந்து டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது. வேறு வேறு கலர்ஸுகளும் இருக்குது.
என்ன மெட்டீரியலில் வருது அக்கா? அது வந்து
இது வந்து ஹொட்டன் எதை எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
இந்த இது ரெண்டு இதில் ஹேங் பண்ணிக்க வந்து எது எடுத்தாலும் ஆயிரத்தஞ்சூறு.
ம்
ரைட். இப்போ அதே மாதிரி அடுத்தது என்னது?
அங்காலேயும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஃப்ராக் இருக்குது. இந்த இதில்
ஆ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஆயிரத்தஞ்சூறுரூவா ஃப்ராக்.
இது கொஞ்சம் சின்ன சைஸ்,
ஆ இது வந்து கொஞ்சம் ஷோர்ட்டாக வருது என்ன, மீடியத்துலேருந்து எக்ஸல் மட்டும் வருது.
மீடியத்தில் இருந்த எக்ஸ்எல் மட்டும். ம்
ஆ இப்போ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் ஜீன்ஸ் செக்ஷன். இதுக்குள்ள வந்து ஜீன்ஸ் இருக்கிறது.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வெறும் ரெண்டு
இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. அதாவது இந்த இந்த பாஸ்கெட்டுக்கு இருக்கிறது தான் வருது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
வெறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
வெறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே. இது வந்து இஞ்சி கொடு கொடுக்கும் தானே? இது வந்து ஸ்டிச்சபிளாக நல்லா இஞ்சி கொடுக்கும்.
ஓ இது நல்லா ஸ்டிச்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. என்ன சைஸ்லேருந்து இருக்குது வந்து ஜீன்ஸ்?
இது வந்து சிமோல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்கு.
சிமோலேருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும். ம் அதே மாதிரி இங்கால இருக்கிறதும் டெனிம் தான் இருக்குன்னு.
இங்கால இருக்கிற டெனிம் ஜீன்ஸ் இருக்கு.
டெனிம் இருக்குது. இதுவும் வந்து டெனிம் எடுக்கணும்னா என்ன சைஸ்லேருந்து இருக்குது வந்து இங்கே?
இருபத்தி நாலுல இருந்து நாற்பத்தி நாற்பது மட்டும் சைஸ் இருக்கு.
அந்த சைஸ் மட்டும் இருக்குது. ம் அது மாதிரி உங்களுக்கு சோக்கோ ஜீன்ஸ் இருக்கா?
ஓ சோக்கோ ஜீன்ஸ் இருக்கு. இந்த இப்படி டெனிம் பிளாசா மாடலில் இருக்கு.
ஆ இந்த பிளாசா மாடல் டெனிம் என்ன ஜீன்ஸ் இப்போ இந்த மாதிரி இப்போ ரன்னிங்கில் போகுது என்ன
ம் மற்றது இப்படி கிழிஞ்ச மாடல்
இப்போ நீங்கள் போட்டிருக்க மாதிரி.
நான் போட்டுக்கிற மாதிரி.
ஆ ரைட்டு, இந்த மாதிரி மாடல்.
இது முழங்கால மட்டும் கிழிஞ்சு வேறு
ம் ம் ஆ இந்த மாதிரி ட டபுள் எக்ஸ்எல் நீங்கள் போட்டிருக்க மாதிரி.
நான் போட்டுக்கிற மாதிரி.
ம் ஆ இதை வேறு வேறு சைஸ் இருக்கா?
இதுலேயும் சைஸ் இருக்கு. ம் இது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு மட்டும்.
என்ன சைஸ்லேருந்து இருக்குது கிட்டத்தட்ட சைஸ் இருக்குது? என்ன கலரும் இப்போ நீங்கள் காட்டின மாதிரி வேறு வேறு கலர்.
இப்போ ஸ்டாக் முடிஞ்சுது.
ஆ ஸ்டாக் முடிஞ்சு வருது.
வேலைக்கு வந்தீங்கன்னா எடுக்கலாம்.
இப்போ இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த மாதிரி சைஸ் தான்.
ம்
இப்போ நாங்கள் கடையில் முன் செக்ஷனில் இருந்த ஆடைகளை பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இப்படி போனீங்கன்னா ஷோர்ட் டாப்பும் அதே மாதிரி சல்வாரும் இருக்குது இந்த செக்ஷனில் வந்து என்ன.
ம்
இப்போ நாங்கள் இதில் முதல்ல என்ன பார்க்க போகிறோம்? சல்வாரா ஷோர்ட் டாப்பா?
டாப்
டாப் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோர்ட் டாப் இருக்குது. என்ன என்ன மாதிரி ப்ரைஸில் கிட்டத்தட்ட வருது?
நார்மலாக டிஸ்கவுண்ட் பண்ணி மூவாயிரத்தஞ்சூறுரூவா வரும்.
ம்
இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்த நீங்கள் மாடல் முன்னுக்கு ரிப்பீட்டுங்கிறங்கிற மாதிரி ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி.
ஆ இந்த மாதிரி. ம்
இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. பட் இது கொஞ்சம் இது பிரிண்டில் வேறு மாடல்.
இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் வந்து ஷோர்ட் டாப் என்ன.
ம்
இப்போ அதே மாதிரி salwar பு புது மாடல் salwar வந்திருக்குன்னு சொன்னீங்க.
salwar. ம் இதில் இப்போ வந்து புது மாடல்.
ஆ இந்த பக்கம் பாரு. ம் புது மாடல் salwar. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இந்த மாதிரி ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஷோல் வரும்.
ஆ ஷோல் எல்லாமே ஒரே கலர் தான் என்ன.
ஓ பேக் வரும்.
ஆ குட்டி பேக் ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கழுத்துக்குள்ளே இந்த மாதிரி இந்த த்ரெட் ஒர்க் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி இது என்ன துணி வந்து நல்ல சைனிங்காக இருக்குது.
சைனிங் துணி மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போடலாம், கோயிலுக்கு போடலாம்.
ஃபங்க்ஷனுக்கு போட நல்லா இருக்கு மேம். இதே மாதிரி இதில் வந்து வேறு வேறு கலர் இருக்கா என்ன மாதிரி?
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது. டூ எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
ஆ சைஸ் வந்து டூ எக்ஸ்எல். என்ன சைஸ்லேருந்து இருக்குது வந்து கிட்டத்தட்ட?
டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. மீடியத்தில் இருந்து.
மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் இருக்குது. இது என்ன வேறு மாடல்? அதே மாதிரி
ம் இது வேறு மாடல். கூட இந்த ஆரி ஒர்க் வச்சு வந்த மாதிரி தான் இப்படி வரும்.
ம் த்ரெட் ஒர்க் செஞ்சுருக்காங்க சீக்வன்ஸோட.
ம்
என்ன சீக்வன்ஸ் வச்சு த்ரெட் ஒர்க். இதுவும் வந்து சேம் அதே கலரில் தான் ஷோலும் வருது, இந்த பியாமாவும் வருது.
ஷோல். ம் பேக்கும் வரும்.
இதுக்கு ஒரு இப்படி ஒரு பேக் கொண்டு வருது. ஃபுல்லாக பொடியிலையும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த த்ரெட் ஒர்க் வந்து இந்த மாதிரி பொடியில்.
இப்படி நிறைய ஐட்டம் இருக்குது. நிறைய ஒர்க் வச்சது, ஒர்க் வைக்காதது, பிரிண்ட் ஷோல் வாரது, பிரிண்ட் இல்லாமல் வாரது, இப்படி புது மாடலில் நிறைய வந்திருக்கு salwar.
ம் புது மாடலில் இப்போ நிறைய வந்திருக்கு.
இந்த ஷோல் வந்து நெட்டில் வரும்.
இப்போ ஆ ஷோல் வந்து இந்த மாதிரி நெட்டில் வருது.
ம்
இப்போ இதில் வந்து இப்போ நிறைய கலர்லையும் சைஸ்லையும் இருக்குது.
நிறைய நிறைய கலர்லேயும் இருக்குது, சைஸ். இதெல்லாம் இப்போ இது பெரிய சைஸ்காரருக்கு வந்து top
ஆ இது என்ன டபுள் எக்ஸ்எல் சைஸா?
double five X L, four X L, three X L இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
five X L size. ஓ பெரிய சைஸில் இருக்குது என்ன? Right right. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கால
ம் இதில் இந்த கோயிலுக்கு போடுற மாதிரி டொப்புகள், அதான் நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய மாதிரி.
ஆ இந்த
இது வந்து ஒஃபர் ப்ளவுஸுகள் இருக்குது.
ஆ இது என்ன மாதிரி போகுது ப்ரைஸ் வந்து ஆஃபர்?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா மேலே போட்டுக்கிற எல்லாமே.
ஆ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன இதில் போட்டிருக்கு.
ம் இது எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
இது வந்து பிரிண்டடில் வருது என்னது?
ம் ஓ
ஆ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இது கீழே இருக்கிற எல்லாமே ஆயிரத்தி இருநூறுவா.
அதாவது இந்த இதுவும் ஆ இது வந்து விலை குறைவு இன்னும் ஆயிரத்தி இருநூறு.
ம்
இதுலேயும் வந்து வேறு வேறு கலரில் இருக்குது தானே?
வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
ம் ம்
ம் சின்ன சைஸும் இப்படி இருக்குது.
இது வந்து பிரிண்டட் மாதிரி இந்த மாதிரி கலரில் வருது தானே?
ம்
இதில் வந்து ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு போகுது.
இருநூறுவா.
அதே மாதிரி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கான ஆடைகள். அது வந்து பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது. சின்ன சிறுவர்களுக்கான ஆடைகள் வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இங்கே இருக்க ஆடைகள் வந்து என்ன வயசுலேருந்து என்ன வயசு மட்டும் இருக்குது?
பிறந்த குழந்தைகள்ல இருந்து ப பன்னிரெண்டு வயசு மட்டுமே சைஸ் இருக்கு
ஆ பிறந்த குழந்தைலேருந்து பன்னெண்டு வயசு மட்டும். ம் பாய்ஸுக்கும் இருக்குது, அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு
பாய்ஸுக்கு. கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு மாதம் பிறந்ததுலேருந்தே பன்னெண்டு வயசு கூட பெரிய சைஸ் மட்டுமே இருக்கு.
பெரிய சைஸ் மாதிரி இருக்குது. Right right. இப்போ பார்ப்போமா, இது எதுலேருந்து பார்க்க போகிறோம் வந்து இப்போ?
ம் இங்கே லேடிஸ் சின்னாக்கு டிஷர்ட்டு,
ஓகே ரைட். ஆ இதில் இருக்கிற எல்லாம் லேடிஸுக்குரிய டிஷர்ட்டுகள் என்ன?
சின்னாங்கண்ட டிஷர்ட்
ம் எல்லாம் கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது வந்து லேடிஸுக்குரிய டிஷர்ட்டு வந்து
நார்மலாக டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
அந்த மாதிரி ப்ரைஸ்?
நார்மலாக பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் தரோம்.
ம் ம் என்ன மெட்டீரியல் கிட்டத்தட்ட?
நார்மலாக டிஷர்ட் மெட்டீரியல் அப்படி தானே, கொட்டன்.
ம் ம் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஷர்ட் மாடலில் இருக்கு. என்ன இது நம்ம இது வந்து எல்லாமே லேடிஸுக்குரியதான்.
ம்
இந்த மாதிரி பொம்மை மாதிரி வச்சு இதில் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி.
லேடிஸுன்றது அந்த ஒன்பது மாதம் பத்து மாதம் ஒரு வயசு அப்படி.
ஆ அந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய இங்கே பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இந்த பாருங்கள் லேடிஸுக்குரிய நல்லா இருக்குல்ல அது என்ன?
ம்
அதே மாதிரி வந்து இந்த பாஸ்கெட்டுக்கு இருக்கிறது வந்து சின்ன ஆஃபரில் போகிறது.
சின்னாக்கள் ஆஃபர். இது வந்து எல்லாமே எண்ணூறுரூவா தான்.
ஆ இது வந்து எண்ணூறுரூவா போகுது ஆஃபரில் போகிறது.
எல்லாம் எண்ணூறுரூவா தான்.
வேறு வேறு கலர்ஸ்லேயும் இருக்கேன்.
ம் இதே இதில் இப்போ கொழுவி இருக்கிறது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ இதில் நீங்கள் கொழுவி இருக்கிற எல்லாமே வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு என்ன?
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த ஆறு வயசு பிள்ளைகளுக்கு போடுற மாதிரி.
ம் ஓ
ஆ இது மாதிரி
பாக்ஸுக்குள்ளே இருக்குது வந்து எண்ணூறுரூவா. பாய்ஸ் இந்த ஷோர்ட்ஸ் இதெல்லாம்
ஆ இந்த மாதிரி ஷோர்ட்ஸ் வந்து எல்லாமே அந்த டெனிம் மாடலில் வர்றது.
டெனிமில் மற்றது சோக்கோவில். இங்கே சின்ன ஒரு வயசு மாசங்கள்.
ஓ ஒரு வயசுக்குரிய சின்ன பிள்ளைகளுக்குரிய சோகோ மெட்டீரியல் இருக்கேன்.
ம் ம் இங்கே சைஸு
ம் இதெல்லாம் வந்து எண்ணூறுரூவா இது பாஸ்கெட்டுக்கு இருக்கிறது.
இதுவும் வந்து எண்ணூறுரூவா. டிஷர்ட்டு சின்ன குட்டீஸ் இந்த ம் எண்ணூறு டிஷர்ட்டு கேர்ள்ஸுண்ட பாய்ஸுண்டையும் இருக்குது.
ஆ இதில் இருக்கிறதும் வந்து எண்ணூறுரூவா தான். அந்த ஷோர்ட்ஸுக்குரிய டிஷர்ட் வந்து இது பாய்ஸுக்கா கேர்ள்ஸுக்குரியதா? பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது.
பாய்ஸ் ம்
ம் இதில் இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்கெட் இருக்குது எல்லாம் எண்ணூறுரூவாய்க்கு இருக்குது.
இது எல்லாமே எண்ணூறுரூவா தான் பாய்ஸுண்ட டிஷர்ட்.
ஆ இந்த பாஸ்கெட்டுக்கு இருக்குது எல்லாம் பாய்ஸுடைய டிஷர்ட் எல்லாமே எண்ணூறுரூவா சின்ன பிள்ளைகளுக்குரியது.
ம் ம்
இப்போ இதெல்லாம் வந்து ஆஃபரில் போகிறது நாங்கள் இப்போ பார்த்தது. என்ன பாஸ்கெட்டுக்கு இருக்க எல்லாமே ஆஃபரில் போகிறது.
ஆஃபரில் போகுது, ஆஃபரில் போகுது.
அதே மாதிரி இப்போ அடுத்தது என்னது ஹேங் பண்ணல பார்க்க போகிறோம் ஷூட் ஐட்டம்.
சின்னாக்கள் ம்
இப்போ பார்க்க போகிறோம் சின்னாக்கள். இது வந்து ஷூட் வந்து எத்தனை வயசுக்கு? ஒரு வயசுலேருந்து இருக்கா, ஆறு மாதத்துலேருந்து இருக்கா, என்ன மாதிரி?
மாதத்துலேருந்து இருக்குது எல்லாமே.
மாதக்கணக்கு பிள்ளைகளுக்கு உரியது என்ன மாதத்துக்குரிய ஷூட் இந்த பாருங்க. அதே மாதிரி இதில் டெனிமில் இருக்கு என்ன டெனிமில் இருக்குது.
இதெல்லாம் இப்போ ம் அதெல்லாம் இப்போ புதுசாக வந்தது. இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
டெனிமில்லையா?
ம்
ஆ சுகப் ரெட்டில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது என்ன இதே மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஜீன்ஸ் மாடலில் இருக்குது என்ன டெனிமில்.
டெனிம்.
ம் இந்த மாதிரி டிஷர்ட் வந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது, வேறு வேறு கலரில். இது என்ன சொல்கிறது?
இது வந்து ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ்.
இது வந்து கேர்ள்ஸுக்குரிய ஆ ஒரு வயசு ரெண்டு ஒரு வயசுக்குரிய ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரி சின்னது என்ன.
சின்ன ஒரு வயசு ரெண்டு வயசு அப்படி. ம்
இது கலரும் வேறு வேறு கலரில் இருக்கு என்ன அது.
கலர் இருக்குது, க்ரீன் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ம்
இங்கே வந்து ஃப்ராக்ஸு.
ஆ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ஃப்ராக்ஸ் ஐட்டம். எத்தனை வயசுக்குரியது இந்த ஃப்ராக்ஸ் இருக்குது?
இது வந்து நார்மலாக ஏழு எட்டு வயசு ஒன்பது அப்படி நார்மலாக எல்லாருமே போடக்கூடிய மாதிரி.
இதில் இருக்கிறது டிஸ்கவுண்ட் இருக்கா இந்த மாதிரி?
டி பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்கும். ம் அதே மாதிரி பின்னுக்குள்ளே இருக்கிறது என்ன மாதிரி போட்டிருக்கோம்? அஞ்சூ அஞ்சூறுரூவாயா?
இது வந்து இது வந்து அஞ்சூறுரூவா தான்.
ம் டிஷர்ட் சின்ன சின்ன டிஷர்ட், ஆம்கா டிஷர்ட் மாதிரி பாய்ஸுக்கு பாய்ஸுக்குரிய ஆம்கா டிஷர்ட் மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன டிஷர்ட் அஞ்சூறுரூவா.
கூடைக்குள்ள ஆம் கார்டு பாய்ஸுக்குரியதோ. ம் ம்
ம் ரைட். இப்போ அடுத்தது நாங்கள் என்ன செக்ஷன் பார்க்க போகிறோம்?
சின்ன
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய ஃப்ராக் ஐட்டம் என்ன.
ம்
ம் இது என்ன சைஸ்லேயே இந்த அக்கா இருக்குது? இதில் வந்து ஃப்ராக் வந்து
இது வந்து நார்மலாக மா ஒரு வயசுல இருந்து இப்படி இருக்குது.
ம் ம் ஒரு வயசுலேருந்து இருக்குது ஃப்ராக் வந்து.
இது வந்து டிஷர்ட் நீங்கள் இப்போ புதுசாக வந்தது.
ஆ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது என்ன.
ம்
இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் அப்படியே அதே மாதிரியான்னு சொல்லுவாங்க, நல்ல வித்தியாசமாக இருக்குது.
ஓ ஃபப்கர்
இது வந்து இப்போ டிஷர்ட் மட்டும்தான் பெறுமா இல்லை டிஷர்ட் மட்டும்தான் பெறும்?
டிஷர்ட் மட்டும்தான் வரும். ம் இது வந்து டெனிம் ஷோர்ட்ஸு, டெனிம் ஸ்கர்ட்டுக்கு போட நல்லா இருக்குது.
ஆ அதில் போடுறோம். ம் இந்த மாதிரி கலர் வந்து வேறு வேறு கலரில் இருக்குது.
இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது.
ஆ இதில் வேறு வேறு கலர்ஸ்களும் இருக்கு.
ம்
அதே பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி.
இது எல்லாமே வந்து முந்நூறுரூவா தான்
ஆ முந்நூறுரூவாய்க்கு இருக்குது. என்ன என்ன ஷோர்ட்ஸ் ஐட்டம் அந்த சின்ன ஆக்களுக்குரியது என்ன ஷோர்ட்ஸ் ஐட்டம் இது முந்நூறுரூவா.
ஷோர்ட்ஸ் சின்னாக்கள். ம் இதில் வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குது, நிறைய ஷோர்ட்ஸ் இருக்குங்க.
பட்டன் போட்ட மாதிரி சின்ன பிள்ளைகள் நான் கிட்டத்தட்ட ஒரு வயசுக்குரிய மாதிரி ஷோர்ட்ஸில்.
ம் ஒரு வயசுக்குரிய.
அதே மாதிரி இதில் இருக்கிற எல்லாம் வந்து
இது வந்து இது வந்து நார்மலாகவே பதினஞ்சு வீத டிஸ்கவுண்ட் தான். சோக்கோ மாடல். இது வந்து இங்கால டெனிமில் இருக்குது.
ஆ டெனிமில் இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம் டெனிம். எத்தனை வயசுல இருந்து இருக்குது இந்த டெனிமில் இருக்கிறதெல்லாம்?
இது வந்து ஒரு வயசுல இருந்து இருக்குது டெனிம் சோக்கோ மாடல்.
இங்கே இதெல்லாம் சோக்கோ வந்து Right right. இப்போ சோக்கோவில் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஜீன்ஸ் எடுக்கணும்னா இருக்கா அவங்கள்ட்ட?
சோக்கோவில் ஜீன்ஸ் இருக்கும்.
ம் ம் பார்ப்போம். ஆ இது வந்து கிட்டத்தட்ட பத்து
ஒக்கேட் வச்ச மாடல் பத்து வயசு அப்படி போடலாம், அஞ்சு வயசும் அப்படி இருக்குது.
அந்த மாதிரி இருக்குது. ரைட் ரைட். பாய்ஸுக்குரியது என்ன சோக்கோ.
ஓ
அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு இதில் வந்து சாண்டில்ஸ் ஐட்டம் இருக்குது இதில்.
சாண்டில். இது வந்து இப்படி ஷூட் ஐட்டம் பாய்ஸு பாய்ஸுக்குரியதோ.
இது வந்து பாய்ஸுக்குரிய ஷூட் ஐட்டமா? பாய்ஸுக்குரிய ஷூட் ஐட்டம் இருக்குது என்ன இதில் பாருங்கள்.
ம்
இந்த மாதிரி அது செட்டாக இருக்குது என்ன அப்படியே ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் அப்படியே செட்டாக இருக்குது.
ஓ
அங்கே இங்கே இருக்கிற கேர்ள்ஸுக்குரியது
கேர்ள்ஸுண்ட இது வெக் இப்போ வெக்க டைம் தானே, அப்போ சும்மா நார்மலாக போடலாம், சாஃப்டாக.
ம் ம் சாஃப்டாக இருக்கும் என்ன இந்த இதில்.
இது டிஷர்ட். இது நார்மலாக ஒரு வயசுல இருந்து இருக்கு.
ஆ இதில் இருக்கலாம் டிஷர்ட் ஒரு வயசுலேருந்து இருக்கு என்ன?
ஒரு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு மட்டும் டிஷர்ட்.
ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு அந்த மாதிரி. ம் இது பாருங்கள் பாய்ஸுக்குரிய டிஷர்ட், சரியான குட்டி டிஷர்ட், நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம் இது கொலர் வச்சது,
இந்த ஆ இது கொலர் வச்ச டிஷர்ட்.
அது கொலர் வைக்காதது. ம்
இந்த பாருங்க சரியான சின்ன டிஷர்ட். இந்த பாருங்க இந்த மாதிரி எல்லாம் கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து போதாக்கா இதெல்லாம் வந்து
இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருக்கு.
அந்த மாதிரி வருமாண்ணே. ம் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே டிஷர்ட் ஐட்டம். இது கொஞ்சம் பெரிய டிஷர்ட் என்ன, இது ஃபுல் கையில் வந்து வருது.
பெரிய சைஸோ. ம்
அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷர்ட் ஐட்டம் என்ன இதில் வந்து இது வந்து பெரிய கொஞ்சம் பன்னெண்டு வயசு புள்ளி இந்த மாதிரி பொக்கெட் வச்ச ஷர்ட் ஐட்டம் என்ன வேறு வேறு கலர்ஸ்லேயும் இருக்குது.
சரி, பன்னெண்டு வயசு.
ம் ஆ செக் மாடலில் இருக்குது.
இது வந்து செக் மாடல்.
அந்த பாருங்கள் ரெட்லேயும் இருக்குது, க்ரீன் அப்படின்னு வருது.
ம்
இது வந்து கொஞ்சம் பெரிய புள்ளி இருக்குது.
இது வந்து அரக்கை வந்த மாதிரிங்க.
அந்த ஷர்ட் மாடல்லே அரைக்க ஷர்ட் மாடல்,
ம் அரக்கையில். இது நார்மலாக ஒரு வயசுக்குரிய அப்படி ஜீன்ஸ்.
ஒரு வயசுக்குரிய ஜீன்ஸ் என்ன சின்ன பிள்ளைகளுக்குரிய ஜீன்ஸ் வந்து இதில் இருக்குது.
ம்
ரைட், இப்போ நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறோம் லேடிஸுடைய ஸ்கர்ட் என்ன டெனிமிலையும் இருக்குது, ஷோக்கிலையும் இருக்குது என்ன இதில்.
சோக்கோலமே இருக்கு.
ம்
இது நார்மலாக டெனிமில் வந்து முன்னோப்பின் வச்சது, இப்படி சைட் ஓப்பன், ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலே இருக்குது டெனிமில்.
ரைட். ம் சைஸ் என்ன மாதிரி இருக்குது வந்து இங்கே டெனிமில்?
இங்கே பொக்கெட் வச்சது. சைஸ் வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு முப்பத்தெட்டு மட்டும் சைஸ் இருக்குது டெனிமில். இது வந்து ஆஃபீஸுக்கு போடுற மாதிரி.
ஆ இது வந்து ஆஃபீஸுக்கு போடுற மாதிரி.
டெனிமில் வந்து ஷோர்ட் மாடல்.
ஆ ரைட், இந்த மாதிரி கட்டு.
டெனிமில் வந்து நார்மலாகவே ஷோர்ட் மாடல்லேருந்து லாங் மாடல் மட்டுமே இருக்குது.
ஆ இதில் இருக்கு வந்து லாங் என்ன சரி என்ன என்ன சைஸ் வந்து இது லாங் வந்து?
இது வந்து லாங். இது வந்து முப்பத்தாறு மட்டும் சைஸ் இருக்குது, முப்பத்தெட்டு மட்டும் சைஸ் இருக்குது.
ஆ முப்பத்தாறு முப்பத்தெட்டு மட்டும். பட் டெனிம் வந்து
இது லோ லாங்காக போடுறது.
அது ஃபுல்லாக போடுறதுக்கு ஏற்ற மாதிரி.
ம் குடவட்டி ஸ்கர்ட்
ஆ அடுத்தது வந்து ஸ்கர்ட். ஆ இந்த மாதிரி குடவட்டி ஸ்கர்ட்டும் இருக்குது என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கர்ட் ஐட்டம். இது ஷோர்ட்டும் இருக்குது, ஃபுல்லும் லாங்கும் இருக்குது.
லாங்கும் இருக்குது. மற்ற வந்து பேண்ட் ஸ்கர்ட்
ஆ ரைட். இப்போ இந்த பிளாசா டைப்பில் என்ன இது?
பிளாசா டைப்.
இது நினைக்கிறேன் புதுசாக வந்த உடனே நம்ம ம் பேண்ட் ஐட்டம்.
ஓ, இது இப்போ புதுசாக வந்த மாடல்.
அதே மாதிரி இதில் இருக்கிறது வந்து
இது இப்போ புதுசாக வந்தது. இது வந்து கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ்.
ம் வேறு வேறு கலரில் எடுத்துக்கலாம்.
சின்ன இந்த ஸ்கர்ட்.
ஆ இதில் இருக்க மேலே இருக்க வந்து சின்ன கண்ட ஸ்கர்ட் என்ன வயசுக்குரியது வந்து ஒரு வயசு ரெண்டு வயசு அந்த மாதிரி என்ன.
ம் ஒரு வயசு அஞ்சு வயசு மட்டும் அப்படி.
இப்போ அதே மாதிரி அடுத்தது வந்து பார்க்க போகிறோம் என்னக்கா.
இது வந்து எதை எடுத்தாலுமே ஆயிரம் ரூபா தான்.
ஆ இதில் இருக்கிறது எல்லாமே எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபா.
எல்லாமே ஆயிரம் ரூபா தான். ஆயிரம் ரூபா.
ம் என்ன வயசுலேருந்து இருக்கு வந்து இது?
இது வந்து நார்மலாக மீடியத்தில் இருந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது.
மீட்டது டபுள் எக்ஸ்எல் மட்டும்.
ம்
ம் இந்த இதே பேட்டர்னில் வேறு கலர்ஸ்லேயும் இருக்குமா?
வேறு வேறு கலர்ஸுகள் இருக்குங்க.
ம்
வந்து சின்ன கொஞ்சம் டொப்
சின்ன பிள்ளைங்க டாப் மாடலில் என்ன
பத்து வயசு. இது வந்து டொப்பு லாங் சைஸ் இருக்குது.
அது கொஞ்சம் லாங் ஆனது என்ன.
இது வந்து ஷோர்ட் டாப்.
ஆ இது வந்து ஷோர்ட் டாப் பொக்கெட் வச்சு இந்த மாதிரி என்ன இது இதில் இருக்கிற எல்லாமே வந்து எது எடுத்தாலும் ஆயிரம் ரூபா.
ம் கலர்ஸ் இருக்கு. மற்றது இதில் இருக்கிறது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இது எது எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ஆ இதில் இருக்கிறது எது எடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறு இந்த மாதிரி.
ம் ம் ம்
ஆ ரைட், நல்லா இருக்குது இது வந்து.
டாப். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு
ஆ இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது என்ன டிஷர்ட்டு மெட்டீரியல் மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட.
மெட்டீரியல் மாதிரி.
ம் எது எடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
எது எடுத்தாலும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான்.
ரைட்.
இது எல்லாமே இந்த டாப் மாடல் தான். இது வந்து பிளேன்.
இது வந்து பிளேனில் வருது இந்த மாதிரி. ரைட், இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைன்னு பார்த்துட்டோமே.
ம் எல்லாமே பார்த்துட்டு.
இப்போ கிட்டத்தட்ட எல்லா ஆடைகளும் பார்த்துட்டோமே. Right, okay. எல்லாரும் வந்து இந்த அதிகம் நான் போன முறையும் காணொலி எடுத்திருந்தேன். இந்த மாதிரி குழுக்கள் வந்து நடைபெற்றதா இப்படி கொடுத்தினமான்னு சொல்லி நம்ப இல்லாமல் கிடக்குன்னு சொல்லி பல பேர் கமெண்ட் பண்ணியிருந்தோம். அது அந்த அதுக்காக வந்து நாங்கள் இந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் போன முறை காணொலி வந்து ப்ளே ஆகி கொண்டிருக்கும். அதிகம் வந்து ஆக்கள் ந நம்ப முடியாத அளவுக்கு தான் இந்த ஆஃபர் வழங்கினோம். அதால் வந்து இந்த டிவியில் வந்து போன முறைய காணொலியை வந்து நாங்கள் பதிவிட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இன்னும் இருக்கிறது வந்து பன்னெண்டு நாட்கள் மாத்திரம்தான். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து ஆடைகளை கொள்வனை செய்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் காத்திருக்குது. போன முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பெருச தங்கம் கிடைச்ச அந்த அக்காவும் வந்து கடைசி மாதம் ஆடைகள் கொள்வனை செஞ்சு தான் அவங்க அந்த பரிசு கிடைச்சிருந்தது. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த கடைசி மாதம் ஆடைகள் கொள்வனை செஞ்சு உங்களுக்கும் வந்து அந்த அரை பவுன் தங்க செயின் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரை பவுன் தங்க செயின்னு சொன்னால் பத்து பேருக்குன்னு சொன்னால் ஜோதிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ரூபாய் பெறுமதியான பரிசுகள் வந்து மொத்தமாக எல்லாருக்கும் காத்திருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரியசன காணொலியாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தை வந்து நழுவ விடாமல் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுங்கள். இந்த காணொலியை புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பாய்.